ரெடி ஆயிட்டீங்கல்ல? சரி, மீசையை பார்த்தா மிரள்றாப்புல இருக்கே.
அடி என்னடி ரக்கமா
அது
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கத்தி பொம்மை மச்சான இழுக்குதடி. 5000 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்த மணி.
ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொறுத்தவரை.
இந்த ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. இந்த ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. சின்னால ஒட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவோ. அடியே நீ மெல்ல என் மெல்ல என் ரத்தம் கொத்தோடு முத்து தரவா.
அது
கனகத்தில் கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அழகா எந்த முறையா எடுத்து கூறையா.
ஆனா உங்களுடைய அந்த நடிப்பு, அந்த பாவனை பார்த்தாவே எனக்கு கிளம்புதங்க, தன்னால கிளம்புதே,
ஆர்வம் அப்படி சொல்லியா வரணும்ல.
ஆர்வம் கிளம்புதாங்க. எப்படி இதெல்லாம்?
அப்புறம் இப்படியே நின்று பேசுறீங்க, நான் அரங்கேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தாடி ஆத்தாடி,
ஐயா மண்ட மேல கொண்ட போட்ட
ஐயப்பா,
ஓகே துணியா முடியா?
அவர் மண்டை மேல போட்டாலும் சரி, நான் என்ன
சரி வரட்டும் பாப்போம்.
கட்டழகு மேனியை பார் கொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு போகுமா? கட்டழகு மேனியை பார் கொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா? கட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காலை பார்வாட்ட சாட்டமா, உணவடைஞ்சு போட்டா உடம்பு இங்கு ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரோ படுத்து விட்டா நெடுமரோ, சேர்த்தா விறகு காகுமா, யான தங்கமே இழுத்தா கரியும் நெஞ்சுமா.
சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பாட்டிவிட்டாப்ல.
அவர் ஏதோ அவசரம் பிறகு
சரி சரி
சிறிது நேரம் ஓய்வு.
சரி சாமி, அவர் வந்து காவலாளி மீசையை பார்த்து மிரண்டாதீங்க. வீரப்பனுடைய மருமைந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
விளம்பரத்தை குறைச்சிக்கிட்டு
அதே சாடை அப்படியே இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. பயப்படாம
இதை ஏத்துங்க. ஹலோ, நீ விளம்பரத்தை குறைச்சிக்கிட்டு கிளம்பி
ஓயாம சொன்னீங்கன்னா அவர் வீட்டுக்கு சாமானை ஏத்திட்டு போறாரு, மரியாதையா இருந்துக்க.
இதை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாரியா, வேற ஒண்ணும் இல்லை.
சரி சரி.
சரி வாங்க சாமி.
வந்தாரை வரவேற்பது தமிழருடைய பண்பாடு.
வந்தமி நாடு. ஆமாம், வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு இல்லாட்டினாலும் சொல்லணும்.
எதிரியே வந்தாலும் வந்தவங்களை இது தமிழருடைய மரபு.
ஆமாம்,
அது சரி, யாரையே வாங்க வாங்க, நீங்களே யாரை வாங்க போறீங்க?
உங்களைத்தான்
என்ன வாங்க போறீங்களா?
வாங்க போறேன்னா வாங்கன்னு சொல்லியிருக்கேன், உங்களைத்தான் சொல்லியிருக்கேன்.
அதான் யாரா வாங்க, அதைத்தாண்டா கேட்கிறீ. என்ன உன்னால வாங்க முடியுமா?
உங்களை வாங்குறேன்னு சொன்னனா உங்களைத்தான் சொன்னேன்.
இப்ப யார வாங்கன்ன? அதைத்தான் கேட்கிறேன், என்ன வாங்குறியா?
உங்களை வாங்குறேன்னு சொன்ன இங்க பாருங்க, இடக்கு மடக்கு கொஞ்சம் உங்க அத்து முடியாது. அப்புறம் சும்மா உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நீங்க என்ன சொல்லிக்கிட்டு கிடக்குறியா?
ஏய்,
நான் தெரியாம கேட்கிறேன். சொல்ற வார்த்தை இங்க பாருங்களேன்.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரிஞ்சதுனால கேட்கிறேன்.
புரிஞ்சதுனால நான் திரும்ப திரும்ப பதில் சொல்லிக்கிறீங்க.
என்ன கேட்டீங்க?
வாங்கன்னு கேட்டேன், உங்களைத்தான் சொல்லியிருக்கேன்.
யார வாங்கன்னு? அதைத்தான் கேட்கிறீ. என்ன உன்னால வாங்க முடியுமா?
உங்களை வாங்குறேன்னு சொன்னனோ சொன்னனா?
நீ லூசா நீனே?
யாரு லூசு?
இப்ப என்னையா சொல்ற நீனே?
வாங்கன்னு சொன்னையா?
அதைத்தாண்டா யாருன்னு கேட்டேன்.
சோ இப்ப நான் லூசா நீ லூசான்னு தெரியலையா ஐயா? நான் உங்களைத்தான் வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
எப்படி வாங்குவேன் நீனு?
எப்படி உங்களை வாங்குறேன்னு சொன்னா முதல்ல
எப்படி வாங்குவ? இப்பதான் நான் சொன்னேன்.
சாமி வாங்கன்னு சொல்றது வார்த்தை தான், வாங்குறேன்னு சொல்றது வார்த்தை தான்.
அம்மா, ஒரு பயலை கடைக்கு அனுப்புற, எதுக்கு அனுப்புற?
சரி, கடைக்கு அனுப்பி ஏதாவது சாமி வாங்கிட்டு வர சொல்லி, சாமி அட அட சரி, கடைக்கு அனுப்பி ஏதாவது சாமி வாங்கிட்டு வர சொல்லி.
பயலை அனுப்புனது கடைக்கு அனுப்புனது எதுக்கு? சாமான்ல குறியா இருக்கீங்க.
அப்புறம் அதை எப்படியா சொல்லுவாங்க?
ஒரு பொருள் சொல்ல தெரியாதா?
சரி, ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருப்பேன்.
ஒரு பொருளை வாங்கிட்டு வர பயலை அனுப்புனது, என்னைய கூப்பிட்டது,
சரி, ஒரு பொருள் இருப்பேன், உங்களை கூப்பிட்டது வாங்கன்னு.
அந்த வாங்கினா என்ன, இந்த வாங்கினா என்ன?
அந்த வாங்க வேற, இந்த வாங்க வேற.
அதைத்தான் கேட்கிறேன். அந்த வாங்கினா என்ன, இந்த வாங்கினா என்ன?
ஏய்யா வாங்கன்னு கேட்டதுக்கு பிஞ்ச செருப்பால பிய்ய செருப்பு ஏன் வாயில நானே அடிச்சுக்கிறானு.
வாங்கங்கிறது எத்தனை எழுத்து தெரியுமா?
வாங்கனுங்கிறது எத்தனை எழுத்து?
எத்தனை எழுத்து?
3 தான்.
என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
சொன்னது நீதானையா?
என்ன சொன்னது நீதானா?
சொன்ன தமிழ் அகராதிப்படி ஒவ்வொரு எழுத்துக்கு அர்த்தம் இருக்கா இல்லையா?
சரி சரி சொல்லு, எழுத்துக்கான விளக்கத்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
நீ சொன்னியா நான் சொன்னியா வாங்கன்னு?
இல்ல நீங்க நான் தான் சொன்னேன்.
அப்ப நீ தானே சொல்லணும். விளக்கம் என்ன?
இந்த விளக்கம் விளக்க என்ன பண்ணி கேட்கிறீங்களா?
விளக்கம் என்ன?
நான் கேட்கிறேன்.
ஆமா சொல்லு விளக்கம் என்ன?
1000 இங்க பாருங்க, விளக்க நல்ல கடைனா அப்புறம் கொத்தோட அத்துருவேன்.
விளக்கம் என்னையா?
என் சங்கதி தெரியுமா தெரியாதா? உங்களை நான் இன்னைக்கு தான் முத முத சந்திச்சிருக்கிறேன்.
ஐயா வாங்கங்கிறது 3 எழுத்து.
சரிங்களா?
நீங்க யாருன்னா நான் அப்பன் ஆகல.
நான் உங்களை யாருக்கு அப்பன்னு கேட்கல, நீங்க யார? அப்ப நீ யாருக்கு அப்பனா ஆவ?
நான் யாருக்கு அப்பனானா என் பிள்ளைக்கு அப்பனாவேன்.
விவரமா பதில் சொல்றீங்களா?
விவரமா பதில் சொல்லுவேன், படிச்சிருக்கோம்ல.
சரி, உங்க பிள்ளைக்கு நீங்க தான் அப்பனா?
ஆமா ஆமா,
அப்ப விவரமாவே நீங்க பதில் சொல்லணும். நான் கேட்கறதுங்களா?
விவரமா பதில் சொல்லுவேன், ரொம்ப ரொம்ப விவரமா இருப்பேன்.
உங்க பிள்ளைக்கு நீங்க தான் எப்பன்றீங்களே, உங்க பிள்ளைய பெத்தது யாரு?
ஆமா, என் பிள்ளைய பெத்தது என் பொண்டாட்டி,
அப்ப நீ பிள்ளை பக்கல
நான் தான் பெத்தேன்.
பெத்தவன் பொண்டாட்டின்னா?
அதான் இதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
நான் அத தெரியுது தெரியல, அதுல கேட்கல.
சரி, பெத்தது என் பொண்டாட்டி.
பிள்ளை பெத்தது யாரு? உன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளை எப்படி உன் பிள்ளைங்கிற?
மூத்திர வருது, போயிட்டு வந்துடவா?
அவன் வரட்டும், அதுக்கப்புறம் உன் ஷிஃப்ட்.
சரி சரி சரி. இப்ப கேளுங்க, இப்ப கேளுங்க.
ஏ பிள்ளை பெத்தது உன் பொண்டாட்டி தானே, அதுக்கு பிறந்த பிள்ளை எப்படி உன் பிள்ளையாக?
பிள்ளை பெத்தது என் பொண்டாட்டி தான். சாமி, நான் விவரமா சொல்லவா, புரியுற மாதிரி சொல்லவா?
சொல்லுங்க.
திரும்ப இடையில கேட்கப்பட, நோண்டி கேட்கப்படாது.
ஏன்னா புரியுற மாதிரி சொன்னா நான் ஏன் கேட்க போறேன்?
சரி, 10 மாதம் சுமந்து பெத்தது என் பொண்டாட்டி, என் பிள்ளைய பெக்க வச்சது நானு.
யாரு? ஆ சரி,
இப்ப புரிஞ்சுச்சா?
பெக்க வைக்கிறேன்னா எப்படி சாப்பாடு ஓட்டுவீங்களா?
சாப்பாடு ஓட்டாவா? ஏ, சாப்பாடு ஓட்டா எப்படியா பிள்ளை பிறக்க?
ஓ, நீங்க மருத்துவரா? அவர் தானே பிள்ளைய பக்கம் பாரு.
அது இல்ல, வேலை வச்சது நானு.
ம், அம்மட்டி பிடிச்சி வராதியா?
இது வேற வேலை சாமி.
நான் ஆரம்பத்துல நீ என்ன சொன்ன, திரும்ப கேட்க கூடாதுனியா?
ஆமா,
அதுக்கு நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? எனக்கு புரியுற மாதிரி சொல்றான்னு சொன்னீங்கன்னா இல்லையா?
சரி.
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உனக்கு பசிக்கு உன் முண்டாட்டி போய் சோறுதுன்னா உன் பசி நிக்குமா?
வாய் வயிறு வேற, நிக்காது.
அப்புறம் அப்புறம் இழிச்சா போல உன் முண்டாட்டி வத்த உன் பிள்ளையாக
இழுச்சா பயலா? ஏயா, 4 செவத்துக்குள்ளனா 2 பேரும் கூடி பெக்கிறது
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பத்தம் சொன்னா ஆளுக்கு பாதி பாதியா?
இல்லையா? நானும் என் பொண்டாட்டிய
என்னதான் பண்ண அப்படி ஆரம்பத்துல இருந்து?
என்ன பண்ணனா? ஏயா என்ன பண்ணுன்னு கூட்டியாந்து ஓட்டிய பொண்டாட்டிய சீரங்கம்பட்டி மேடையிலேயே செய்ய முடியும்?
ஏ இது நல்லா இருக்கே.
எதுக்கு கூட்டியாந்து ஓட்டி செய்யறது? முப்பாச்சியோ பேச்சு சுத்தம்ல. ஆமா, 2 பேரும் கூடினா இப்படி இருட்டுக்குள்ள கூடுறது சாமி.
அட நான் ஆசைகள் இல்லாதவனே, எனக்கு தெரியாது அதை பத்தி.
சரி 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 சாமி, இந்த கணவன் புரியுற மாதிரி சொல்றேன், நல்ல கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றேன்.
இதே விவரமா சொல்றோம்னு ஆரம்பத்திலே சொன்னியே.
கணவன் மனைவிக்கு முதல் இரவுன்னு ஒண்ணு வரும்.
கணவன் மனைவினா யாரு?
கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி.
உங்க தாலியை கட்டினவங்களும்
தாலியை கட்டினவங்க தாலியை வாங்கினவங்கள அந்த அறைக்குள்ள போகணும்.
எந்த அறைக்குல 4 பேர் போறீங்களா?
அந்த முதலிரவு அறைக்குள்ள 4 பேரா?
ம்,
தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்கினவங்களுக்கு யாரு 4 பேரு?
அதே 4 பேரு. தாலியை கட்டணும் தாலியை வாங்கணும் 4 பேர் தானே?
2 பேர் தானே.
கணக்கு பண்ண தெரியுமா தெரியாதா?
நல்லா கணக்கு பண்ணுவேன்.
4 பேர்ல வரும்.
எப்படி
நீ 2 பேர்ல எப்படி சொல்ற?
நீங்க 4 பேர் எப்படி சொல்றீங்க?
தாலியை கட்டினது யாரு?
தாலியை கட்டினது முத முடிச்சு போட்டது நானு,
அதை வாங்கினது யாரு?
என் பொண்டாட்டி,
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க அக்காவா தங்கச்சி யாரா ஒருத்தன் சொந்தக்காரங்க.
மூணாவது முடிச்சு போட்டது யாரு? அப்ப நீயும் உங்க அக்கா உன் தங்கச்சி உன் பொண்டாட்டி 4 பேர் வருது இல்ல?
ஏன்னா அந்த வீடியோ கூட வர சொல்லுங்களேன், வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஏன் முட்டி பேரை வச்சு
நீதான் தாலியை கட்டினவனும் தாலியை வாங்கினவன். தாலி கட்டினா 3 பேர் கூட்டுல.
அதுக்காக 5000 பேர் சேர்ந்து கட்டுவாங்க. அவங்கள பூராம கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் நடத்த முடியும்.
சரி, அதெல்லாம் விட்டு உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் என்ன நடந்துச்சு?
ஆமா ஆமா, அது முதலிரவு நடந்துச்சு.
அது மூலியமா என்ன வந்துச்சு?
அதுக்கு மூலியமா புள்ள வந்துச்சு, வந்துருச்சு.
குழந்தை வந்துருச்சு. 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்தால் உன் மனைவி.
ஆமா,
ஆனா ஒண்ணுக்கு லாயக்கு இல்லாம பேர் மட்டும் என் முள்ளண்டுக்கிற நீனு.
வேலை பார்த்தது நான் தானே. ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லைன்னு பேசப்படாத. அப்புறம் வேலை பார்த்தது நான் தானே. சும்மா என் பொண்டாட்டி புடிங்க எடுப்பா.
சரி, நான் கேட்கிறேன், நீ போய் ஒரு மாங்கன்று வைக்கிற, என்ன கன்று வச்சது யாரு?
சரி, மாங்கன்று வச்சது நான் தான்.
கண்ணு சின்னதா இருக்கு. சிறுசா இருக்க மாங்கன்னு பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
எதுல போய் முடிய போகுதோ தெரியல.
சிறுசா இருக்க மாங்கன்னு பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
தண்ணி ஊத்தணும்,
தண்ணி ஊத்துனோடனே கண்ணு என்னவாகும்?
கொஞ்சம் பெருசா வந்துடும், மரமாயிரும், பூ வரும், பிஞ்சு, காய், பழம், மாம்பழம்.
பெரிய மரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்? பூவுல இருந்து, பிஞ்சுல இருந்து, காயில இருந்து என்ன பழம் வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
அப்ப யார் பழம்?
ஏயா வச்சது மாம்பழம்னா அதுக்காக பொறுக்கிட்டு ஏம்பழம்னா
நான் கடுப்பாயிருவேன் மாத்தி மாத்தி பேசுனேன்னா.
சரியா,
அங்க புள்ள வர்ற காரணம் யாரியா?
நான் தான்.
பழம் வர்ற காரணம் யாரியா?
இங்க மாம்பழம் வர்றதுக்கு காரணம் நான் தான்.
அங்க வந்த பிள்ளை யாரு பிள்ளை?
ஏன் பிள்ளை
அப்ப இங்க வந்த பழம் யார் பழம்?
இது மாம்பழம்.
எப்படி?
ஏய், அதுக்காக கொண்டு போய் நத்தத்து பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டுக்கிட்டு ஏம்பழம் ஏம்பழம் நான் கொண்டு போய் விற்க முடியும்?
ரெண்டுக்குமே நீதான் காரணம்.
காரணம் இருக்குன்னு அதுக்காக மாம்பழத்தை போய் ஏம்பழம் விற்க முடியுமா? விளக்கமத்தை கொண்டு வாயில் அடிப்பாங்க.
இப்பத்தே அது எப்படி ஓம்பழம்ங்கிறது பழம் ஓம்புதாயா?
ஆமா ஆமா, பேர் மாம்பழம், பேர் மாம்பழம்.
பழத்துக்கு பேர் மாம்பழம் சொல்லு. மாம்பழம் வர்றதுக்கு எதை வைக்கணும்?
மாம்பழம் வர்றதுக்கு இது கொட்டையை வைக்கணும்.
மாம்பழம் வர்றதுக்கு
கொட்டை வச்சாதான் மாம்பழம் கண்டு வரும்.
என்ன என்ன கொட்டை? மாங்கொட்டை.
மாங்கொட்டை, மாங்கொட்டை.
மாம்பழம் வர்றதுக்கு வச்சது, ஓம்புள்ள வர்றதுக்கு வச்சது.
ஏன் கொட்டையை கொட்டையை வச்சு மூடிக்கிட்டு இரியா முதல்ல. தெரியுது சாமி.
என்னுடைய பெயர் நாரதர் என்பார்கள்.
அப்படிங்களா?
ஆமா
சரி சாமி, எனக்கு என்ன பேசுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்க பேரு நாரதர், அப்பா பேரு, அம்மா பேரு?
ஆமா. பிரம்மதேவன், சரஸ்வதி, நாவுக்கரசி, கலைவாணி மைந்தன்.
ஓஹோ, சரி சாமி. உங்களை பத்தி கேட்டது ரொம்ப சரி கேட்கவா?
கேலியா என்ன பத்தில
எதனாலும் பிரச்சனை இல்லையா?
கேளுங்க.
நாரதர் நீங்க தான்.
ஆமா, மேலூர்ல இருந்து வர்றேன்.
எங்க இருந்து வர்றீங்க? மேலூர்ல இருந்து ஸ்ரீரங்கப்பட்டிக்கு என்ன இதுக்கு வந்தீங்க? இல்ல என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன்.
ஆ, நீங்க தானா?
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசையே இல்லை.
எப்படி இருக்கு?
ஏன் ஆகல?
கல்யாணம் ஆகல. எப்படி ஆகும்னுங்கிறேன்.
ஏன் தான் கேட்கிறேன் நானு?
இப்படியே அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா மதுரையா கல்யாணம் ஆக?
எந்நேரம் சதாசவகாலமும் அரியனுடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் நாரதன்.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னையில இருந்து நீங்க இந்த அடியை குறைக்கணும்.
போக போக கூடுது.
சாமி வேற என்ன?
எப்பொழுதெல்லாம் நாராயணன் நினைப்பு வருகிறதோ அப்பொழுதுதான் பாட்டுக்கு நாரதர் என்பார்கள். ஒரு பாட்டுக்கு தேவை தாளமும் ராகமும்.
ஓஹோ,
அந்த தாளத்தை கையில் இருக்கக்கூடிய சப்ததாள கட்டையால வாசிக்கிறேன்.
சரி, நான் தெரியாம கேட்கிறேன். கல்யாணம் பண்ற நோக்கமே இல்ல, பொம்பளை சமாச்சாரமே இல்ல,
ஆமா, சுத்தமாக இல்லை.
சுத்தமா இல்லைன்னா என்ன மசருக்கு தெரியுறிய பூமிக்கு பாரமா? இல்ல தெரியாம கேட்கிறேன்.
நீங்களே எத்தனை வச்சிருக்கீங்க?
நாங்களாம் ஒண்ணுதான் சாமி.
அப்புறம் என்னத்துக்கு நீ உயிரோட தர ஒண்ணு வச்சுக்கிட்டு?
ஏன் நீங்க
போடா நீ ஒருத்தன். எந்த பிறவில அந்த எனக்கு ஆசை கிடையாது. மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை இதெல்லாம் கிடையாது. முற்பிறவியிலே ஒன்றல்ல இரண்டல்ல 52 மனைவிகளை கட்டியவன்.
அடங்க அப்பா, என்ன பண்ண வச்சா நடத்தினிய?
முடிஞ்சவன் 52 1000 கூட வச்சுக்குவேன். 60 பிள்ளைய பெத்தவன்.
அப்படி பெக்கம் தான் சாமி. இப்படி ஒன்னோட இல்லாம மெழுகா உருவிட்டீங்க.
நீ ஒரு பிள்ளைய பார்க்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு உள்ள பக்கணும்னா நாங்க 10 மாசம் ஆகும்.
நாரதர் 1.5 மணி நேரத்துல 60 பிள்ளைய வெளியில பத்திருக்காரு.
ஏன் ஆத்தாடி 1.5 மணி நேரத்துலயா?
ஆடு புழுக்க ஓடும் போது பாத்திருக்கியா?
ஆமா, புழு புழுன்னு கொட்டு அந்த மாதிரிதான்.
அதே நிலைமை. ஆமா.
இந்த பேருக்கு ஒரு டீ கொடுத்துருங்க பாவம்.
டேய், நீதான் நேரத்தை கெடுக்கிறப்ப
சரி சரி, நான் கெடுக்கிறேன்.
ஒரு 2 வாங்கிட்டு
சொல்லுங்க சாமி.
இடத்துல என்ன பண்றீங்க? உங்க பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன் சாமி.
நான் நம்ப மாட்டேனே.
ஏன் ஏன் சாமி இத்தண்டி வீச வச்சிருக்கிறேன், என்ன நீங்க?
நான் தேடி வந்தவன் ஒருவன். நான் தேடி வந்தவன் ஒருவன்.
யாரு?
காட்டுக்குள்ள ஒரு வீரன் தனியா வேட்டைக்கு போயிருக்கான். வேட்டைக்கு போகும்போது எதுக்கு ஒரு புலி வந்திருக்கு.
சரி.
எதுக்கு வந்த புலியை பார்த்து மத்தவன் பூரா தெரிச்சு ஓடி இருக்கான். ஆனா இவன் மட்டும் புலியை பார்த்து ஒரே குத்தா குத்தி கொண்டு எரிச்சே விட்டான். அந்த வீரத்தேவனை தேடி வந்து உள்ள யாரா இருக்குது கூட்டிட்டு வாங்க.
2 பெண்கள் இருக்காங்க. நல்லா.